விபூதியை சில முறையில் மட்டும் பூசக்கூடாது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அவை என்னென்ன முறை என்று Pothunalam வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க எந்த விரலால் விபூதியை பூசுவீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்க. நெருப்புக்கு அருகே நின்று விபூதியை பூசக்கூடாது. ஆறு மற்றும் கிணறுக்கு அருகே நின்று விபூதியை பூசக்கூடாது. நடந்து கொண்டே விபூதியை பூசக்கூடாது. அமர்ந்து கொண்டு விபூதியை பூசக்கூடாது. மற்றவரிடம் பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டு விபூதியை பூசக்கூடாது. விபூதி கீழே விழாமல் பூச வேண்டும். ஆலயத்தில் விபூதியை பூசுகிறீர்கள் என்றால் அந்த கடவுளின் மந்திரத்தை கூறிக்கொண்டு விபூதியை பூச வேண்டும். அதாவது முருகன் ஆலயத்தில் விபூதியை பூசுகிறீர்கள் என்றால் ஓம் முருகா என்று கூறவும், அதுவே சிவன் ஆலயம் என்றால் ஓம் நமசிவாய என்று கூறிக்கொண்டு விபூதியை பூச வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு பிடித்த கடவுளுக்கு உரிய மந்திரத்தை கூறிக்கொண்டு விபூதியை பூச வேண்டும். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.